வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல சுப மாற்றங்கள் உண்டாக, தீர்காயுள் பூர்ண ஆரோக்கியம் உண்டாக விநாயகர் பெருமான் அருள் கிடைக்கட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: சுகஸ்தானத்தில் பாம்பு, 5ஆம் இடத்தில் சனி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான். பிள்ளைகள் மூலம் சில நிம்மதிகள் சில தாய் தந்தையருக்கு கெடும். அது கெடாமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள். அடுத்து குரு பகவான் தனாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு மறைந்திருக்கிறார். தங்கத்தை தொட்டாலும் தகரமாக மாறும் காலம் அது, குரு மறைந்தால். ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா, உங்களுக்கு குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை, அது ஒரு சிறப்பான பார்வை, நிறைய நன்மைகள் உண்டாகும். கணவன் மனைவி வாழ்க்கையில் சில நல்ல பல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா, குரு மறைந்திருப்பதால் மாணவ மாணவிகளுக்கு பாதிப்பு வருமா என்றால், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவதன் மூலமாகவும், புதன் 11ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உள்ளார், உச்சம் பெற்று உள்ளார் புதன் பகவான். மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறப்பான அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும். மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறக்கூடிய நல்ல நேரம் இது. புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா, ராசிக்கு அதிபதி 12ஆம் இடத்தில் மறைந்து உள்ளார். 10ஆம் இடத்தில் கேதுவோடு சுக்கிரன். சுக்கிரன் கணவன் மனைவிக்குண்டான கிரகம். அந்த கிரகம், அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒரு சுபிட்சமான வாழ்வு, செல்வாக்கான வாழ்வு, லட்சுமி கடாட்சமான வாழ்வு, லக்ஸரியான வாழ்வுன்னா சுக்கிரன் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். கணவன் மனைவி உறவுக்கும் அந்த இரு உறவுகளுக்கும் அதிபதியான சுக்கிரன் பகவான் பாம்போடு இணைந்து உள்ளார். சில கவனங்கள் இருக்க வேண்டும். தேவையில்லா சண்டை சச்சரவு வந்து பிரிந்து போக வாய்ப்புகள் வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது. சென்னை கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் அருகில் அமைந்துள்ள வெள்ளீஸ்வரன், சுக்கிரன் என்றால் வெள்ளி, வெள்ளீஸ்வரன். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் இருந்தால் அந்த கோயில் சென்று வழிபட்டால் சிக்கல் தீர்ந்து விவாகரத்து வராமல் தடுக்கப்பட்டு நீங்கள் சுகமாக சுபிட்சமாக வாழ வாய்ப்பு அருள் புரிவார் அந்த வெள்ளீஸ்வரன். 11ஆம் இடத்தில் சூரியன், சந்திரன், புதன். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். விசுவாச வருடம் சித்திரை, விசுவாச வருடம் ஆவணி மாதம் 7ஆம் நாள், சித்திரை நட்சத்திரம், த்விதியை திதி, சித்த யோகம். கும்பராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். கும்பராசினியர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக அல்லது கவனமாக பழகுவது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
கும்பராசி நேயர்கள், அதாவது கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய், ரெண்டுமே யுத்த கிரகங்கள். அதனால ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. சொந்த வீடு யோகம் யாருக்கு இருக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கு, அதை பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா எதை தொட்டாலும் நஷ்டம் அடைஞ்சிடுதுங்க. நான் வந்து புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பித்தேன், நஷ்டமாயிடுச்சு. ஒரு இடத்துல வேலைக்கு போனேன், அந்த வேலையை இன்னொருத்தன் வந்து கெடுத்து விட்டான். ரொம்ப சங்கடமாக இருக்குது. அஷ்டம குரு என்று சொல்கிறார்கள். அஷ்டம குருவிற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானிற்கும் அந்த குரு பகவானுக்கு அதிபதியான குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி கொண்டகடலை மாலை போட்டு அர்ச்சனை செய்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மே ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தந்தை மூலமாக சில நன்மைகள் ஏற்படும். விருச்சிகராசினியர்களுக்கு சொத்து சுகங்கள் ஏதாவது பாகப்பிரிவினை அல்லது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்து தாயின் மூலமாகவும் நீங்கள் அம்மா கிட்ட சண்டை போட்டு போயிருந்து பிரிஞ்சிருந்தாலும் அல்லது ஏதாவது நீங்கள் கேட்டு அவங்க மறுத்திருந்தால் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய நல்ல நேரம் இது. சொந்த வீடு யோகம் யாருக்கு இருக்கும்? சொந்த வீடு ஆசை வந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். ஒரு தெருவில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொந்த வீடு வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க வாடகை இருக்கவங்க நிலைமை தான் ரொம்ப கஷ்டம். இந்த காலத்தில் கரண்ட் பில்லே வாடகை அளவுக்கு அதிகமாக வரும். அவ்வளோ கஷ்டமான ஒரு காலகட்டம் இது. எல்லா விலைவாசியும் உயர்ந்துடுச்சு. சொந்த வீடு யோகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் செவ்வாய் உங்கள் வீட்டுக்கு உங்கள் ராசி உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், அவர் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது மகர ராசியில் உச்சம் பெற்றிருந்தாலும் அல்லது லக்னத்தில் உங்கள் லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலோ, 2ஆம் வீட்டில் செவ்வாய், 7ஆம் வீட்டில் செவ்வாய், 11ஆம் வீட்டில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், இது போன்ற இடத்தில் செவ்வாய் நின்றிருந்தால் நிச்சயம் சொந்த வீடு யோகம் இருக்கும். நீங்கள் சொன்ன இடத்தெல்லாம் எனக்கு வந்து வீடு அந்த செவ்வாய் இருக்காரு, ஆனால் வீடு வாங்கலையா சார், இனிமேல் வாங்குவீங்க. முயற்சி செய்தால் அது திருவினையாகும். செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால், கடகராசியில் நீச்சம் பெற்றிருந்தால், 12ஆம் இடத்தில் மறைந்திருந்தால், செவ்வாயோடு பாவகரங்கள் இருந்தால் சொந்த வீடு யோகம் இருக்காது.
அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? சொந்த வீடு யோகம்னா அப்போ எனக்கு அந்த அந்த கொடுப்பனையே இல்லையே, எனக்கு வந்து செவ்வாய் நீச்சம் பெற்றுக்கு நான் சொந்த வீட்டில் இருக்கேனே அப்படின்னு ஒரு சிலர் சொல்லலாம். இருக்கலாம், சொந்த வீட்டில் இருக்கலாம். சொந்த வீடு இருந்தாலும் அதில் அந்த வீட்டு மேலே ஏதாவது ஒரு வழக்கு பிரச்சனைகள் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால் அது இருக்கும். செவ்வாய் அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகளை செய்யும். சொந்த வீடு கொடுக்கும். சகோதர சகோதரிகள், அண்ணன் தங்கச்சிங்க, அக்கா தம்பிங்க, இவங்க பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தால் ரொம்ப பாசமாக இருப்பார்கள். அதே செவ்வாய் மறைந்திருந்தால் அந்த செவ்வாய் வந்து சகோதர சகோதரிகள் மூலம் நிறைய, அதாவது ஒரு விஷம் கூட கெட்டு போயிடாங்க, விஷமோட பாய்சனோட மோசமாக இருக்காங்க சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பாய்சனோட மோசமாக இருக்குங்க செவ்வாய்க்கிழமை சொந்தக்காரங்கன்னா அது வந்து செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலோ மறைந்திருந்தாலோ அது போல் ஏற்படும். அதே போல் உடம்புல ரத்தம் நோய், ரத்தம் என்பது செவ்வாய் நோய் இருந்தால் அந்த செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தால் நோய் இருக்கும். செவ்வாய் நீச்சம் பெறவில்லை, அது உச்சம் பெற்றிருந்தால் இரத்த நோய்கள் வராது. அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் விலக, உறவுக்காரர்கள் பகையாகாமல் ஒற்றுமையாக இருக்க என்ன செய்ய, அதை சொந்த வீடு வாங்க என்ன செய்யணும்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி அந்த செவ்வாய் பகவானுக்கு ஆரஞ்சு நிற வஸ்திரம், செவ்வாய் கிரகத்திற்குண்டான தானியம் முழு தோரை பருப்பு, அந்த நாட்டு மருந்துகளை கேட்டால் கொடுப்பாங்க, அதை வாங்கி இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா வடபழனி கோயிலில் ஒரு விசேஷம். செவ்வாய் தோஷம் இருந்தால் திருமணம் நடக்காது, திருமணம் லேட்டாகும். செவ்வாய் தோஷம் இருந்தால் ஒருவருக்கு செவ்வாய் தோஷம் இருந்து இன்னொருவருக்கு செவ்வாய் தோஷம் இல்லை என்றால் அவர்களுக்கு விவாகரத்து அல்லது ஏற்கனவே திருமணமானவங்களை திருமணம் பண்ணிக்கிறது, அல்லது அவங்க திருமண வாழ்க்கையில் மனைவிக்கு உடம்பு சரியாமல் போகிறது, கணவனுக்கு உடம்பு சரியாமல் போகிறது, இல்லை சண்டை சச்சரவு, விவாகரத்து போன்ற நிலைகள் எல்லாம் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலோ மறைந்திருந்தாலோ வரும். அப்படி இருக்கும்போது வாழ்நாள் போதும் நாங்கள் அப்படி இருந்துட முடியுமான்னு கேட்டால் நம்ம வந்து அந்த செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா வடபழனி கோயிலில் ஒரு விசேஷம், நவகிரகங்கள் கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கார பகவான், அதாவது செவ்வாய்க்கு அங்கார பகவான் என்று பெயர். அந்த அங்கார பகவான் யார் என்றால் முருகப்பெருமான். போர் புரியும் பொழுது அவர் எடுத்த அவதாரம் அங்காரகன். பயங்கரமான உக்ரமான கடவுள், அவரை அடக்க யாராலும் இயலாது. அப்போது அந்த செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா முதல்ல பிள்ளையாரை வழிபடணும். பிள்ளையாரை வழிபட்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை, எல்லா அன்னை தெய்வங்கள் எல்லா தெய்வங்களையும் வழிபட்டு விட்டு கடைசியாக அங்கே இருக்கக்கூடிய அங்காரகன் சன்னதியில் வாழைப்பூ, முழு துவரை வாழைப்பூ வைப்பாங்க. அங்கே போனால் தெரியும், எல்லாரும் வாழைப்பூ வைப்பாங்க. அந்த பக்கம் அந்த கோயிலோட வழிபாடு வாழைப்பூ, முழு துவரை பருப்பு, அரளிப்பூ, அர்ச்சனை தட்டு இதெல்லாம் வச்சு வேண்டிக்கிட்டால் திருமணம் ஆகாதது திருமண பாக்கியம் உண்டாகும். ஆண் குழந்தை விரும்புவோருக்கு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வழக்குகள் இருந்தால் வெற்றி பெறும். டாக்டருக்கு படிக்கணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் உச்சமாக இருந்தால் அவங்க டாக்டராக இருப்பாங்க, போலீஸ் ஆஃபீஸராக இருப்பாங்க, இன்ஸ்பெக்டராக இருப்பாங்க, டிசி கிசி என்ன என்ன அதாவது மிலிட்ரியில் இருக்க வாய்ப்பு. எந்த துறையில் இருந்தாலும் உயர்ந்த பதவியில் அதிகார தோரணையில் இருப்பார்கள். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் செவ்வாய் அந்த மாதிரி ஒரு பலமாக இருக்கும். அப்போ செவ்வாய் பகவானை வழிபடுவது நல்லது. இப்போ உங்க செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பார்க்கிறார். ராசிக்கு அதிபதி செவ்வாய், விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் மறைவு ஸ்தானங்களில் இருப்பது சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படும், உடம்பு சரியாம மருத்துவ செலவுகள் ஏற்படும், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் குரு பார்த்தால் கோடி நன்மை. இப்போ விருச்சிகராசினியர்கள் வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், யோகம் உண்டாகும். விருச்சிக ராசிக்கு அஷ்டமத்து குரு, தொட்டதெல்லாம் நஷ்டம், பண விரயம், பணம் சொந்தக்காரங்க ஏமாத்திட்டாங்க, நண்பனை நம்பி கொடுத்த ஏமாந்துட்டான், கடன் வாங்கி கொடுத்த ஏமாந்துட்டான், நானே கடன்காரனா இருக்கேன், என்னால் பதில் சொல்ல முடியல, எந்த தொழில் செஞ்சாலும் ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி, வேலை செய்யறதுல எனக்கு மேலதிகாரிகள் நிறைய பிரச்சனைகளை நிறைய பிரச்சனைகளை கொடுத்து இம்சையா இருக்கு வாழ்க்கையை, எப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்புவாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு 20 நாள்ல பார்த்தீங்கன்னா குரு பகவான் தன பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான குரு பகவான் 9ஆம் இடத்தில் கடகராசியில் அதிசார குருவாக உச்சம் பெறுகிறார். நினைத்ததை பெறக்கூடிய வாய்ப்பு, நினைத்ததை முடிப்பவன் சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள், திருமண வாய்ப்புகள், குழந்தை பெறக்கூடிய வாய்ப்புகள், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம், மறுமணத்திற்காக காத்திருப்பவருக்கு மறுமண வாய்ப்பு, நல்ல மனைவி அமைவார், நல்ல கணவன் அமைவார், வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு, கடன் விலக நிறைய வருமானம் வந்தாலேயே கடன் விலகிடும். அதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய வருது. நவகிரகக்கூடிய குரு பகவானை வழிபடுங்க. உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். நவகிரகத்தில் கூடிய குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவான், திருச்செந்தூர் முருகப்பெருமான், ஆலங்குடி, இது போன்ற குரு ஸ்தலங்களில் சென்று வழிபடுவது நல்லது. விருச்சிகராசி நேயர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நெருங்கப் போகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் சுய ஜாதகம் வலிமை இருந்தால் அடுத்து வரக்கூடிய 20 நாட்களில் வரக்கூடிய குரு, அதிசார குரு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 3 மாதம் இருப்பார். டிசம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். நிறைய மாற்றங்களை உங்களை அப்படியே குப்பையிலிருந்து கோபுரத்துக்கு கொண்டு எடுத்து சென்று விடுவார். அது மாதிரி நல்ல நேரம் இது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு ஜாதகத்தில் அது மாதிரி வலிமையே இல்லைன்னா நாங்கள் என்ன சார் செய்யணும்? குரு பகவானை வழிபடுங்க, முருகப்பெருமானை வழிபடுங்க, நல்லதே நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். தன்வந்திரி பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் யமதர்மனின் சீடர், யமதர்மனோட அசிஸ்டன்ட் அவர், அவரை வழிபட்டா நோய் விலகும், ஆயுள் தீர்காயுளாக மாறும். விருச்சிகராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது நடக்க, செல்வங்கள் பெருக, யோகம் உண்டாக, நிறைய அதாவது சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்க, தீர்க்க ஆயுள் கிடைக்க எல்லா கடவுள்களும் சிவபெருமானும் பெருமாளும் விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் அன்னை பார்வதியும் அல்லாவும் இயேசு பகவானும் அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.